ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 1 தீமோத்தேயு புத்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. என்ன செய்ய வேண்டும்? ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். ஆம் தெய்வ ஜனமே, நம்முடைய ஆட்சி அமைப்பின் அதிகாரம் நல்லபடியாக ஆட்சி செலுத்த வேண்டுமானால் அதிகாரமுள்ள யாவருக்கும் நாம் ஜெபிக்கிறவர்களாக ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அவர் கொடுக்கிற ஆலோசனையாக இருக்கிறது. எந்த மனுஷனையும் குறித்து குறை சொல்லாதபடிக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களானாலும் சரி, நம்மை ஆளுகை செய்கிற மாவட்ட சம்பந்தமான எல்லா அதிகாரிகள் ஆனாலும் சரி, நமக்கு மேலே தலைமைத்துவத்தில் இருக்கிற யாராய் இருந்தாலும் சரி, அவர்கள் நல்ல முறையிலே அவர்களுடைய வேலைகளை செய்ய நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஏன் நாம் ஜெபிக்க வேண்டுமாம்? நாம் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஒரு ஜீவனம் பண்ணும்படிக்காக எல்லாருக்காகவும் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும் என்று சொல்லி இதோ கர்த்தர் இந்த வேளையிலே நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். எந்த அதிகாரிகளை குறித்தும் யாரை குறித்தும் நாம் தீது சொல்லாதபடிக்கு, குறை கூறாதபடிக்கு அவர்களுக்காக ஜெபிக்கிற பொழுது, அவர்களுக்காக ஸ்தோத்திரம் செய்கிற பொழுது கர்த்தர் எல்லா அதிகாரங்களுக்கும் மேலான தேவனாகிய கர்த்தர், எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற கர்த்தர், சவுலை தள்ளி தாவீதை ராஜாவாக மாற்றின தேவனாகிய கர்த்தர் நம்மேல் துன்மார்க்கமாய் செயல்படுகிற எல்லா அதிகாரங்களையும் நீக்கி போடுவார். நீங்கள் ஒரு இடத்திலே வேலை செய்கிறவர்களாய் இருந்தாலும் சரி, இல்ல இது அந்த இடத்திலே வேலை செய்கிறவர்களால் நீங்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்டிருந்தாலும் தேவனை நோக்கி ஜெபியுங்கள். தேவ ஜனமே, அவரை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். இதோ பெயரை சொல்லி எந்த மனுஷனுடைய அதிகாரத்தினால் நீங்கள் கீழே தள்ளப்படுகிறீர்களோ அவர்களுக்காக நீங்கள் அவர்கள் பெயரை சொல்லி நீங்கள் ஜெபிக்கிற பொழுது கலகம் இல்லாமல் நீங்கள் வேலை செய்ய முடியும், அமைதலோடு நீங்கள் வேலை செய்ய முடியும். அதே போலதான் நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தினுடைய அதிகார ஆளுகை உங்கள் மேல் செயல்பட்டால் நீங்கள் ஜெபியுங்கள். எப்படி எல்லை பிசாசின் ஆவிகளை கட்டி ஜெபிக்கிறதற்கு கர்த்தர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரோ, அதே போல நம்மீது செயல்படுகிற அதிகார ஆளுகைகளையும் இதோ தேவனை நோக்கி அபயமிட்டு ஜெபித்து மாற்ற நம்மால் முடியும் என்று சொல்லுகிறார் கர்த்தர். ஏன் தெரியுமா? உன்னதமான தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறபடியினால் அவரை நோக்கி பாருங்கள், ஜெபியுங்கள், நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக ராஜா கர்த்தாவே ஸ்தோத்திரம், நாங்கள் யாரை குறித்தும் முறுமுறுக்காதபடிக்கு, எந்த அதிகாரத்தில் இருக்கிறவர்களையும் குறித்து கசப்போடு நாங்கள் இல்லாதபடிக்கு, அவர்களை குறித்து வீணான வார்த்தைகளை நாங்கள் பேசாதபடிக்கு, அவர்களுக்காக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. அவர்களுக்காக நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய கிருபையை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் நீர் தரும்படியாக இந்த அதிகாலை நேரத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.